எல்லோருக்கும் வணக்கம். Welcome back to the channel. Keerthy here.
இது ஒருத்தர் இன்னைக்கு ஒரு
கேட்டிருக்காரு, அதாவது என்னன்னா விஷுவலைசேஷன் எப்படி பண்ணுறது? ஒரு கார் manifest பண்ணணும் அப்படின்னா அவரே அந்த காரை ஓட்டுற மாதிரி அதை ஃபீல் பண்ணி பார்க்குற மாதிரி அவர் கற்பனை பண்ணி பார்க்கணுமா, இல்லைனா ஒரு தேர்ட் பர்சனாக இருந்து அவரோட மூவியே, அதாவது அவர் அந்த காரை ஓட்டிட்டு போகிற மாதிரி அவர் ஒரு படம் பார்க்குற மாதிரி காட்சி பார்க்கணும்ல.
நான் பார்க்கணுமா?
ரெண்டு பெர்ஸ்பெக்டிவ், ரெண்டு ஆங்கிள்ஸில் அவர் எப்படி இதை பண்ணலாம் அப்படின்னு.
ஓகே, இது கேட்டிருக்காரு.
இது ரெண்டில் எது ஒர்க் அவுட் ஆகும்னு நினைக்கிறீங்க? என்ன சிக்கல் என்ன அப்படின்னு பார்த்தா, இல்லாத ஒரு விஷயம் இருக்கிறதாக கற்பனை பண்ணுறது, feeling.
The good thing
நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ அதை வந்து ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறீங்க, அதுக்கு specification ரொம்ப முக்கியம்.
அதிக
கார் அப்படின்னா ஜென்ரலாக நான் கார் வாங்கணும் அப்படின்னு யோசிக்காம என்ன கார் ஆசைப்படுறீங்க, என்ன கலர் ஆசைப்படுறீங்க, என்ன மாடல் ஆசைப்படுறீங்கன்ற முதற்கொண்டு நீங்கள் டீட்டெயில்ஸ் அண்ட் specifications ரொம்ப தெளிவாக கிளியராக இருக்கும்.
இருக்கணும்.
ஸ்டைல் இன் கேரக்டரில் நீங்கள் முங்கிட்டா அந்த ஃபீலிங்கே உங்களோட எனர்ஜி அண்ட் வைப்ரன்சியை வந்து இன்க்ரீஸ் பண்ணிடும்.
அந்த
எல்லோருக்கும் வணக்கம். Welcome back to the channel. Keerthy here. இன்னைக்கு ஒரு கிளியர் எக்ஸ்பிளனேஷனுக்காக இந்த வீடியோ போடுறேன். I have a question. When I visualize for a car, the script should be I myself driving the car from inside, or a movie of seeing myself driving the car like an actor watching his own movie in theater. இது ஒருத்தர் கேட்டிருக்காரு. அதாவது என்னன்னா விஷுவலைசேஷன் எப்படி பண்ணுறது? நான் அந்த காரை ஓட்டுற மாதிரி கற்பனை பண்ணி பார்க்கணுமா? ஒரு கார் manifest பண்ணணும் அப்படின்னா அவரே அந்த காரை ஓட்டுற மாதிரி அதை ஃபீல் பண்ணி பார்க்குற மாதிரி அவர் கற்பனை பண்ணி பார்க்கணுமா, இல்லைனா ஒரு தேர்ட் பர்சனாக இருந்து அவரோட மூவியே, அதாவது அவர் அந்த காரை ஓட்டிட்டு போகிற மாதிரி அவர் ஒரு படம் பார்க்குற மாதிரி காட்சி பார்க்கணுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. இது ரெண்டுலேயுமே அவர் தான் காரை ஓட்ட போகிறாரு. பட் ரெண்டு பெர்ஸ்பெக்டிவ்ஸ் இருக்குது விஷுவலைசேஷனில். ரெண்டு பெர்ஸ்பெக்டிவ், ரெண்டு ஆங்கிள்ஸில் அவர் எப்படி இதை பண்ணலாம் அப்படின்னு கேட்டிருக்காரு. ஒன்று அவரே ஓட்டுற மாதிரி, ஒன்று அவர் ஓட்டுறதா வேற ஒருத்தராக நின்று அவரே அவரோட மூவியை பார்க்குற மாதிரி. ஓகே, இது ரெண்டில் எது ஒர்க் அவுட் ஆகும்னு நினைக்கிறீங்க? The good news is இது ரெண்டுமே ஒர்க் அவுட் ஆகும். ஒரு பிகினராக இருக்கீங்க, மேனிஃபெஸ்டேஷனில் நீங்கள் ஒரு பிகினராக ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா எல்லாருக்குமே இருக்கிற ஒரு காமனான ஒரு சின்ன சிக்கல் என்ன அப்படின்னு பார்த்தா, இல்லாத ஒரு விஷயம் இருக்கிறதாக கற்பனை பண்ணுறது, அதை வந்து ஃபேக் பண்ணுறது. கார் manifest பண்ணணும், கார் எனக்கு வேணும்னு நினைக்கிறேன், ஆனால் அந்த கார் இப்போ என்கிட்ட இல்லை, ஆனால் அது இருக்கிற மாதிரியே நான் எப்படி ஃபீல் பண்ணுறதுன்ற ஒரு கேள்வி, அந்த ஒரு ட்ரிக் வந்து எல்லாருக்குமே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஸோ இந்த இடத்துல நம்ம ஆப்ஷன் பி, அதாவது அவர் வந்து ஒரு தேர்ட் பர்சனாக இருந்து அவர் கார் ஓட்டுறதை எப்படி கார் ஓட்டுறாரு அப்படின்றத அவர் பார்க்குற மாதிரி கற்பனை பண்ணலாம். இதில் ஃபர்ஸ்ட் திங் ஃபீலிங். நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ அதை வந்து ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறீங்க, அதுக்கு அதிக எனர்ஜி கொடுக்குறீங்க அப்படின்றது தான் ரொம்ப இம்பார்ட்டண்ட். இப்போ நீங்கள் ரெண்டு பர்ஸ்பெக்டிவ்லேயுமே எதில் உங்களுக்கு எனர்ஜி ஜாஸ்தி கொடுக்க முடியுது, எதில் உங்களுக்கு வைப்ரன்சி ஜாஸ்தி கொடுக்க முடியுதுன்னு நீங்கள் பாருங்கள். இதை வந்து சீக்ரெட் புக்லேயும் சொல்லியிருக்காங்க. லைக் ஒருத்தர் கார் manifest பண்ணுறதுக்காக தினம் கதவை மூடிட்டு அவரோட ரூமில் உட்காந்து ஒரு சீட்டில் உட்காந்துட்டு ஸ்டேரிங் பிடிக்கிற மாதிரி அந்த ஸ்டேரிங்கை பிடிச்சி அவர் அதை ஃபீல் பண்ணி அந்த வைப்ரன்சி ரூம் ரூம்னு அந்த காரு போகிறத அதை அவர் ஃபீல் பண்ணுற மாதிரி அவர் வந்து கற்பனை பண்ணிகிட்டே இருந்திருக்காரு. அண்ட் அதை சத்தம் போட்டு அவர் ஏ கமான் அந்த மாதிரி கார் ஓட்டுற மாதிரி அவர் வந்து அதை உணர்ந்து லைக் he started feeling, அந்த உணர்ச்சியை வந்து அவர் கொண்டு வந்திருக்காரு. ஸோ இது வந்து அவரே அந்த காரை ஓட்டுற மாதிரி இதில் அவருக்கு அதிக வைப்ரன்சி அண்ட் எனர்ஜி கிடச்சிருக்கு. இப்போது நீங்கள் உங்களோட மூவியை பார்க்குறீங்க, நீங்கள் கார் ஓட்டுற மாதிரி காட்சி பார்க்குறீங்க அப்படின்னா அதில் உங்களுக்கு அதிக எனர்ஜி கிடைக்குதான்னு பாருங்கள். அதில் எப்படி அதிக எனர்ஜி கொண்டு வரலாம்? நீங்கள் கார் ஓட்டிட்டு போகும்போது you feel so happy, okay நான் நினச்ச காரை இன்றைக்கி நான் வாங்கி நான் ஓட்டிட்டு போகிறேன். அதை பார்க்கும்போது இப்போ நம்ம பழைய வீடியோஸ்லாம் எடுத்து பார்ப்போம் இல்லையா, நிறைய மெமரிஸ் பார்ப்போம். ஓ இந்த வருஷத்தில் நான் வந்து இந்தந்த விஷயம் பண்ணியிருக்கேன், அப்போல்லாம் நான் எவ்வளோ ஹாப்பியாக இருந்தேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் அந்த மெமரிஸ் பார்க்கும்போது உங்களுக்கு எவ்வளோ நாஸ்டாலஜிக்காக ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவீங்க. அந்த ஃபீலிங் வந்து அதிகம் இருக்கணும். ஸோ உங்களோட படத்தை நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு அதிக உணர்ச்சி வருதான்னு பாருங்கள். இப்போ உங்களுக்கு ஆப்ஷன் ஏல அதிக ஃபீலிங் அண்ட் எனர்ஜி உங்களால் கொடுக்க முடியுதா, ஆப்ஷன் பியில் அதிக எனர்ஜி அண்ட் வைப்ரன்சி கொடுக்க முடியுதான்னு பாருங்கள். இதில் எது உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகுதோ அதை நீங்கள் தாராளமாக பண்ணலாம். அண்ட் ரெண்டோட பெர்ஸ்பெக்டிவுமே 100% ஒர்க் அவுட் ஆகும். அண்ட் another thing, vision போர்டில் நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன், ஒரு கார் manifest பண்ணுறதுக்கு நீங்கள் visionboard create பண்ணுறீங்க அப்படின்னா be very specific. So specification ரொம்ப முக்கியம். கார் அப்படின்னா ஜென்ரலாக நான் கார் வாங்கணும் அப்படின்னு யோசிக்காம என்ன கார் ஆசைப்படுறீங்க, என்ன கலர் ஆசைப்படுறீங்க, என்ன மாடல் ஆசைப்படுறீங்கன்ற முதற்கொண்டு நீங்கள் டீட்டெயில்ஸ் அண்ட் specifications ரொம்ப தெளிவாக கிளியராக இருக்கணும். அண்ட் அந்த காரை நீங்கள் வந்து உங்கள் விஷன் போர்டில் ஒட்டி வைக்கிறீங்க அப்படின்னா அதை வந்து நீங்கள் பர்சனலைஸ் பண்ணணும். ஆப்ஷன் 3 வந்து நீங்கள் பர்சனலைசேஷன், அதாவது நீங்களே அந்த காரை ஓட்டுற மாதிரி உங்களுக்கு ஃபீல் ஆகுறதுக்கு நீங்கள் அந்த காருக்குள்ளே உங்கள் ஃபேஸ் இருக்கிற மாதிரி நீங்கள் ஃபோட்டோஷாப் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் உங்களோட பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோவில் உங்கள் ஃபேஸை மட்டும் க்ராப் பண்ணி அதில் ஒட்டி வச்சுட்டு நீங்களே அந்த காரில் இருக்கிற மாதிரி இதை டெய்லி நீங்கள் விஷன் போர்ட்லேயும் வச்சு பார்க்கலாம். This is another tip. இது உங்களுக்கு சைல்டிஷாக ஃபீல் ஆகலாம், ஆனால் இது வந்து நீங்கள் பார்க்க பார்க்க எப்படி இருக்கும்னா அது உங்கள் பிரெயினில் ரெஜிஸ்டர் ஆகிட்டே இருக்கும். இதை நான் விஷன் போர்ட்லேயே கிளியராக சொல்லியிருப்பேன், நீங்கள் அந்த வீடியோ பார்த்தா உங்களுக்கு கிளியராக புரியும். ஸோ இதோட மெயின் நோக்கமே என்னென்னா பர்சனலைசேஷன். நீங்கள் டீட்டெயில்ஸ் அண்ட் பர்சனலைசேஷன் கொடுக்கறது தான் இதோட பாயிண்ட்டே. And another thing, last point என்னென்னா ஸ்டைல் in character. இது என்ன அப்படின்னு பார்த்தா உங்களோட டிசையர் உங்களுக்கு கிடைச்சிட்டா நீங்கள் எப்படி பிஹேவ் பண்ணுவீங்க, எப்படி உங்களோட ஆட்டிடியூட் இருக்கும் அப்படின்றது தான் இந்த ஸ்டைல் in character. நீங்கள் ஒரு மாடல் ஆகணும்னு ஆசைப்படுறீங்க அப்படின்னா நீங்கள் மாடலாகவே ஃபீல் பண்ணி தினம் உங்களை நல்லா க்ரூம் பண்ணி நீங்கள் நடக்கும்போது கேட் வாக்கில் நடந்து you feel your self, நீங்கள் வந்து மாடலாக இருக்கிறதாகவே நீங்கள் ஃபீல் பண்ணுறது. So this is style in character. நீங்கள் அந்த கேரக்டரில் முங்கிரணும். இப்போ உங்களுக்கு கார் நீங்கள் ஆசைப்படுறீங்க அப்படின்னா உங்கள்கிட்ட அந்த கார் இருந்தால் உங்களோட பிஹேவியர் எப்படி இருக்கும், உங்களோட ஆட்டிடியூட் எப்படி இருக்கும், அந்த கார் வந்து நான் பார்க்கிங்கில் போடணும். ஸோ நீங்கள் அதை பற்றி யோசிப்பீங்க. உங்களோட ஸ்டைல் என்னவா இருக்கும், இதெல்லாம் தான் ஸ்டைல் இன் கேரக்டர். ஸோ உங்களோட ஆசை உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு நீங்கள் அந்த கேரக்டராகவே நீங்கள் மாறணும். இப்போ எப்படி ஆர்டிஸ்ட்லாம் வந்து ஒரு படம் அவுட்புட் வரணும் அப்படின்னா they involve themselves. அவங்க வந்து அந்த கேரக்டரில் வந்து முங்கிடுவாங்க. அந்த கேரக்டருக்குள்ளே போனால் தான் அவங்களுக்கு அந்த எக்ஸாக்ட் அவுட்புட் வரும். அதே மாதிரி தான் நீங்கள் ஆசைப்படுற விஷயம் உங்களுக்கு கிடைச்சிட்டா நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுவீங்க, நீங்கள் எப்படி பிஹேவ் பண்ணுவீங்க அப்படின்னு அந்த கேரக்டரில் நீங்கள் முங்கிட்டா அந்த ஃபீலிங்கே உங்களோட எனர்ஜி அண்ட் வைப்ரன்சியை வந்து இன்க்ரீஸ் பண்ணிடும். ஸோ உங்களை நீங்கள் டிஸ்கைஸ் பண்ணிக்கோங்க. அந்த கேரக்டராகவே நீங்கள் மாறி அந்த ஆட்டிடியூட், அந்த பிஹேவியரை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து உங்களுக்கு கண்டினியூஸாக பண்ண முடியலனாலும் நீங்கள் தினம் விஷுவலைசேஷன் ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த விஷுவலைசேஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு 10 to 15 minutes நீங்கள் அந்த கேரக்டர்லேயே இருங்க. நீங்கள் அந்த ஸ்டைலின் கேரக்டர் வந்து ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். இது கண்டிப்பாக உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகிறதுக்கான அதிகமான சான்சஸ் இருக்குது. Because I've tried it. So நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கும் இது சக்ஸஸ் ஆகிறதுக்கு என்னோட வாழ்த்துக்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கோம்னு நினைக்கிறேன். நம்ம சேர்ந்து வளரலாம், சேர்ந்து டிரான்ஸ்ஃபார்ம் ஆகணும், growth-ஐ நோக்கி போகணும்னு நினச்சிங்க அப்படின்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேர்ந்து டிரான்ஸ்ஃபார்ம் ஆகலாம். All the very best. Meet you in the next video. நன்றி, வணக்கம்.